சார், வழக்கமாக எல்லா படங்கள்லையும் ஹீரோயினோட நெருக்கமான காட்சிகள் இருக்கும். அந்த மாதிரி காம்பினேஷன் ஸ்டில்லு வரும். sabdham படத்தில் மட்டுமே எப்போவுமே அந்த வௌவால் கூட நீங்கள் இருக்கிறது இது மாதிரி தான் இருக்குது. சிம்ரன், லைலா, லட்சுமி மேனன் இருந்தும் அவங்கள எந்த ப்ரெஸ் மீட்லேயும் நாங்கள் பார்க்க முடியல. என்ன காரணம்? இந்த படத்தில் அவங்களோட பங்கு என்ன? உங்களுக்கு அவங்களோட காம்பினேஷனில் என்னென்ன காட்சிகள் இருக்குது?
ஆஹ் லக்ஷ்மி மேனனும் நானும் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருப்போம் இந்த படத்தில். பட் அது ஒரு மென்டல் ரீதியாக இருக்கும். ஃபிசிக்கலாக வந்து அந்த மாதிரி ஒரு காட்சி இந்த படத்துக்கு தேவைப்படலைண்ணே. ஸோ அவங்களோட பங்களிப்பு இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். Because ஒரு ஒரு கேரக்டருமே, சிம்ரன் அவங்களோட கேரக்டராக இருக்கட்டும், லைலா அவங்களோட character, plus Lakshmi Menon, Kingsley, Rajiv Menon sir, M S Bhaskar sir, எல்லாரோட கேரக்டர்ஸும் வந்து அறிவு அறிவு சார் எப்பயுமே வந்துட்டு ஒரு அழகான ஒரு பிகினிங், ஒரு ஃபினிஷிங், அதுக்கு ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு அஹ், ஒரு ஒரு அண்டர்லைன்ன்றது எப்பயுமே பண்ணுவார் அவர். அந்த மாதிரி படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அஹ், இது அந்த ஒரு லவ்வை நோக்கி போகிற ஒரு படம் கிடையாது. ஆனால் லவ் இருக்கும், ரொம்ப ரியலிஸ்டாக ரியலிஸ்டிக்காகவும் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். ஸோ இப்போ ஆஃபீஸில் ஒரு லவ்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொலீகை நம்ம லவ் பண்ணும்போது அங்கே போயிட்டு நம்ம சினிமாவில் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம். ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். அந்த ஒரு சின்ன கான்வர்சேஷனில் நம்மளுக்கு அவங்கள பிடிக்குன்ற விஷயம் நம்ம கன்வே பண்ணுவோம். ரெண்டு பேருமே நம்மளோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிப்போம். அந்த மாதிரி ஒரு ரியலிஸ்டிக்காக அழகான ஒரு லவ் கண்டிப்பாக அதில் இருக்கும். ஃபிசிக்கலாக ஒரு நார்மலாக ஒரு கமர்ஷியல் படத்தில் வர மாதிரி இந்த படத்துக்கு தேவைப்படல.